Hi friends, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம் பார்க்க போகிறோம். இந்த ராகி மாவு, கோதுமை மாவு ரெண்டையும் வச்சு உங்களுக்கு ஒரு காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ரொட்டி மாதிரி செய்கிறது செஞ்சு காமிக்க போகிறேன். ராகி மாவு, இது வந்து ரெட் கேபேஜ், சிகப்பு கேபேஜ், பெரிய வெங்காயம் 2, பீட்ரூட்டு கேரட் ரெண்டையுமே நல்லா பொடியாக கட் பண்ணியாச்சு. கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி. இது எப்படி மாவு பிசைறதுன்னு பார்க்கலாம். சீரகம் ஒரு 2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன். மஞ்சத்தூளில் வந்து மஞ்சக்கிழங்குல வந்து குர்குமின்கிற ஒரு பொருள் இருக்குங்க. அது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அது வேறு எதுலேயுமே இருக்காது. சக்கரவள்ளி கிழங்குல இருக்குது, மஞ்சக்கிழங்குல இருக்குது. அந்த குர்குமின் வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கொடுக்குற ஒரு வேதிப்பொருள். இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள். பச்சை மிளகா மோஸ்ட்டாக போடலாம். நாங்கள் வந்து பச்சை மிளகா அதிகமாக சேர்த்துறதில்ல. அதனால் நான் வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கிட்டேன். என்னுடைய ஒரு மஞ்சத்தூள் வீடியோவில் நான் அந்த மஞ்சத்தூளோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் நிறையா சொல்லியிருக்கேன். தேவைப்படுறவங்க அதில் போய் பார்த்துக்கலாம். அந்த லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். பாருங்கள், உப்பு. இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காய பவுடர். இப்போ இஞ்சியை தட்டி போட்டுக்கலாம் நல்லா. காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது ஒரே மாதிரி இட்லி, தோசை அது மாதிரி செய்கிறதுக்கு இது மாதிரி ரொட்டி செஞ்சு சாப்பிட்லாம். ரொட்டி வெறும் ப்ளைன் ரொட்டியாக சாப்பிட்றதுக்கு இது மாதிரி நிறையா வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டும் சாப்பிட்டுடலாம். வெயிட் லாஸ்க்கும் நல்லது, ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. ராகி மாவு, கோதுமை மாவு, கம்பு மாவு இருந்தால் அது 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மில்லட்ஸ் எல்லாம் ஒரு பவுட்ரு பண்ணி வைக்கிறாங்க, அதையும் வேணா கூட நீங்கள் வாங்கி ஒரு டீஸ்பூன் அல்லது 2 டேபிள் ஸ்பூன் அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ நான் ராகி மாவு போடுறேன். உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கோதுமை மாவு, இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். இது சும்மா ப்ளைனாகவே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சட்னி எதுவும் தேவையே இல்லை. வெறும் ப்ளைன் ரொட்டியாகவே நீங்கள் அப்படியே சாப்பிட்டுடலாம்.
எந்த வெஜிடபிள்ஸ் வேணால் போட்டுக்கலாம். கீரை இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, பாலக்கீரை, அது மாதிரி எந்த கற்பூரவள்ளி எனக்கு இப்போ செடியில் இல்லை, இருந்தால் அதையும் நான் 4-5 இலையை கட் பண்ணி போடுவேன். வெஜிடபிள்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் ராகி மாவு சேர்த்திக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த பதத்துக்கு நாங்கள் நல்லா பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சாச்சு பாருங்கள். மாவு இந்த அளவுக்கு இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஒரு தோசை தவா வச்சுருக்கேன். அதில் பாருங்கள், நல்லா பெரிய உருண்டையாக ஒன்று வச்சுக்கலாம். இப்படி வச்சு கையில் வந்து தண்ணி நினச்சிக்கிங்க. நல்லா தண்ணியில் அப்பப்போ கையை நனைச்சி நீங்கள் இப்படி தட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி டைரெக்டாக தட்ட முடியாதுன்னு நினைக்கிறவங்க வாழை இலையில் நீங்கள் நல்லா வந்து வாஷ் பண்ணி அதில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி இது மாதிரி நீங்கள் ஒரு உருண்டையை வச்சு நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு மொத்தம் வேணுமோ, திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தட்டிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி கை அப்பப்போ நினச்சி நினச்சி நீங்கள் நல்லா மெல்லிசாக வாழை இலையிலையும் தட்டிக்கலாம். குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க. நெய்யெல்லாம் ஊற்றி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இது மாதிரி மூடி வச்சு செஞ்சோம்னா நிமிஷமாக வெந்துடும். கொஞ்ச நேரம் மூடி வச்சு இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் இதில் நல்லா நெய் அல்லது பட்டர் போட்டு கொடுங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ராகி பிடிக்காத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க.
இவ்வளோ வெஜிடபிள்ஸ் போட்டு கொடுத்தா நல்லா அவங்களுக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கும். மார்னிங் ஒரு ரொட்டி சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்லா ஃபில்லிங் ஆகிடும். ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நிறையா ஃபைபரும் இருக்குது. மில்லட்ஸில் ராகியும் முதல் இடம் வகிக்குது. இந்த ராகி வந்து ஆர்கானிக் ராகி நாங்கள் வாங்குறது. முளைக்கட்டின ராகி பவுடர் இது. ரொட்டி ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதாங்க ராகி ரொட்டி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்க. சர்க்கரை தொட்டுக்கலாம், சட்னி தேங்காய் சட்னி தொட்டுக்கலாம், தேன் தொட்டுக்கலாம், அது மேப்பிள் சிரப்புன்னு இருக்குது, அதை வேணாலும் லைட்டாக தொட்டு சாப்பிட்லாம். சும்மாவே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.